நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடியில் மாடு மேய்க்கும் போராட்டமும் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின் அடிப்படையில் வன உரிமை கிராம சபை அந்த அறிவிப்பு பலகையை வைக்கிருந்தாங்க. தமிழ்நாடு மேய்ச்சல் நில கூட்டமைப்பு சங்கங்களுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இதை ஒருங்கிணைச்சிருந்தார். காலையில் வழக்கம் போல் பத்து மணிக்கு கிளம்பி அந்த பனங்குடியிலுடைய மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போகிற இடத்துல ஒரு சந்திப்பு, அந்த இடத்துல இந்த பதாகையை திறப்பது தான் திட்டம். பதாகை திறந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கீத்தார்களை அழைத்து கொண்டு தேனி போடிநாயக்கர்கள் நடந்தது போலவே அந்த வனப்பகுதியில் மேய்ச்சல் நிலத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த மேய்ச்சல் நிலத்தில் மாடு மேய்க்கக்கூடிய போராட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் நடத்திருந்தாங்க. நேற்று இரவு ரெண்டு மணிக்கு காவல்துறை நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர், குறிப்பாக பனங்குடி பகுதியுடைய முத்துராஜ் அவர்கள், அப்புறம் இடிந்தகரில் இருக்கக்கூடிய அண்ணன் கணேசன் அவர்கள், ராதாபுரம் தொகுதியுடைய பொறுப்பாளர் கூடிய ஐயா சூசை அவர்கள், தூத்துக்குடி பொறுப்பாளர் கூடிய பாக்யராஜ் அவர்கள், மானூர் பகுதியுடைய சந்திரசேகர் அவர்கள், அம்பை பொறுப்பாளர் கூடிய அண்ணன் செல்வம் அவர்கள் எல்லோரையும் வீட்டுக்காவலில் வைக்கிறாங்க. ரெண்டு மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் வீட்டுக்காவலில் வச்சுட்டு ஆறு மணிக்கு அவர்களை காவல் நிலையங்களுக்கும் பக்கத்தில் கூடிய திருமண மண்டபங்களுக்கும் அழைச்சிட்டு போகிறாங்க. இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய நெல்லை சிவகுமார் அவர்களுடைய அந்த மண்டபத்து வாசலில் காவல்துறை குவிக்கப்படுது. குவிக்கப்பட்டு உங்களை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி அங்கே வந்து இந்த பதாகை திறப்பதற்கு காவல்துறை தடை விதித்திருக்கிறது. அது வந்து வனப்பகுதி என்பதனால வனத்துறையும் வந்து தடை விதித்திருக்கிறது, அதனால் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமான பனங்குடியில் ஐநூறு காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. பனங்குடியுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பு பொறுப்பாளர்கள் குண்டுகட்டாக காவல் நிலையத்துக்கு அழைத்து செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்போட தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களும் அவரோடு கூட கூடிய இருபது பேரும் ஒரு மண்டபத்தில் ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து வீட்டு காவலில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு பரபரப்பாக ரெண்டு மணிக்கு போய் ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த பகுதியில் கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களை, மாநில பொறுப்பாளர்களை கைது செய்ய வேண்டிய, அவங்களை வீட்டு காவலில் வைக்க வேண்டிய, காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, ஏன் இவ்வளவு பதட்டப்படுது காவல்துறை, ஒட்டுமொத்தமான அரசு எந்திரமும் ஏன் இவ்வளவு பரபரப்பாக இயங்குகிறது என்று விசாரிச்சு பார்த்தா, ப பனங்குடி பகுதியில் அந்த மகேந்திரகிரி மலை இருக்கு. இந்த மகேந்திரகிரி மலைக்கு அடிவாரத்தில் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சபாநாயகருமான ஐயா அப்பாவு அவர்களுக்கு ஒரு இருபது ஏக்கர் நிலம் இருக்கு. அவருடைய மனைவி பேர்ல இருக்கு, அதை ஒரு மகள் பேருக்கு மாத்துறாரு, தானாக பத்திரம் கொடுத்து மாத்துறாரு. இந்த இருபது ஏக்கரை பட்டாலண்டை வச்சுக்கிட்டு அந்த பகுதியில் வனத்துறையினுடைய இடத்தை, மேய்ச்சல் நிலத்தை, வனப்பகுதியை கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு.
அது எல்லாத்தையும் தாண்டி அந்த மழை பெஞ்சு ஒரு காட்டாறு வரும். அந்த காட்டாறு வரக்கூடிய வழித்தடம் மரியாதைக்குரிய தமிழ்நாடுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்களால் ஒரு வழி ஒரு வழிப்பாதை இல்லாமல் காட்டாறு வந்து கண்ணாபின்னான்னு போகுதுன்ற ஒரு வழித்தடத்தை உருவாக்கி ராதாபுரம் தொகுதியில் மட்டும் நூற்றி அஞ்சு குளங்களுக்கு நீர் பாசனத்தை உருவாக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் செழித்து விளைந்த அந்த மகேந்திரகிரி மலையினுடைய நீர்வழி பாதையை தமிழ்நாடு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. மலைக்கு போகக்கூடிய பாதை, அந்த பாதையும் ஆக்கிரமிச்சிருக்காரு. மலைக்கும் யாரும் போக முடியாது. மலையிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய பாதையும் ஆக்கிரமிச்சார். ஒட்டுமொத்தமா அவருடைய நிலத்துக்குள்ளதான் இந்த மலைப்பாதையும் வருது. மலை மழை தண்ணீர் ஓடக்கூடிய வாய்க்கால் முழுக்க அடைக்கப்பட்டுருச்சு. வாய்க்கால் அடைச்சதுனால இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் ரெண்டுக்குமே தண்ணி வரும். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தண்ணி போயிருது, அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் தண்ணி போகுது. ஆனால் ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதிக்கு வரக்கூடிய நீர்வழித்தடத்தை அப்பா அவர்கள் அடைச்சு வச்சிருப்பதாகவும் மலைப்பாதையும் ஆக்கிரமித்து வைத்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் தமிழ்நாடு சபாநாயகர் இப்பொழுது சீமானும் அவருடைய தம்பிகளும் வந்தால் ஊடகங்கள் வரும். ஊடகங்கள் வந்து இந்த பதாகை திறப்பதை எடுப்பாங்க. அவங்க பக்கத்திலேயே அப்பாவுடைய தோட்டம் இருக்கு, அப்போ அதை பார்வையிடுவாங்க. அது கவனம் ஈர்க்கப்படும். கவனம் ஈர்க்கப்பட்டா எதுக்காக அப்பா இந்த வழித்தடத்தை இந்த மலைவதிப்பாலையை அடைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு பேசும் பொருளாக மாறும். கூட்டு வெளுத்து போயிடும், அவருடைய சாயம் வெளுத்து போயிடும். கிட்டத்தட்ட ம மேய்ச்சல் நிலத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை ஆக்கிரமித்து அதுல இவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சொகுசா வாழ்றதுக்கு, இவர் குழு குழுன்னு வாழ்றதுக்கு மக்கள் அங்க வந்து போக முடியாத அளவுக்கு நீர்வழித்தடத்தையும் ஆக்கிரமிச்சு, ஏன் நீர்வழித்தடத்தை இவர் ஆக்கிரமிக்கிறார் அப்படிங்கிற அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நீர்வழித்தடத்தை ஆக்கிரமிக்காம இருந்தா ராதாபுரம் தொகுதியில் கூடிய நூத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட குளங்கள் நிறைஞ்சிரும். ராதாபுரத்துல குளங்கள் நிறைஞ்சா விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிச்சிட்டா கம்மி ரேட்டுக்கு எல்என்டி போன்ற நிறுவனங்கள் அங்க நிலத்தை வாங்க முடியாது. எல்என்டி ஒரு பக்கம், இந்த காற்றாலை ஒரு பக்கம், நிலத்தை வாங்க முடியாது. அப்ப நிலத்தை மக்கள் விற்கணும் அப்படின்னா அங்க விவசாயம் இருக்கக்கூடாது. இங்க கல்குவாரி அமைப்பதற்கும் காற்றாலை அமைப்பதற்கும் நிலங்கள் வறண்டு கிடக்கணும். நிலங்கள் வறண்டு கிடக்கணும்னா நிலத்துக்கு தண்ணி வரக்கூடாது. அப்போ தண்ணி வரக்கூடிய வழித்தடத்தை அடைச்சிரு. ஒரு திட்டமிட்டு ஒரு ராதாபுரம் தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் பசுமையாக விவசாயம் செய்து கொண்டிருந்த ராதாபுரம் தொகுதியை வறட்சி பகுதியாக அறிவித்து அங்கே இன்னைக்கு கூடங்குளம் அணு அணுமின் நிலையமா இருக்கட்டும், காத்தாலையா இருக்கட்டும், கல்குவாரியா இருக்கட்டும், இது எல்லாம் வருவதற்கு முதன்மையான காரணம் இந்த திமுகவுடைய திருடர்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின் அடிப்படையில் வன உரிமை கிராம சபை அறிவிப்பு அடிப்படையில் மேய்ச்சல் நிலங்கள்ல மாடு மேய்க்கலாம். மேய்ச்சல் நிலத்தை மாடு மேய்க்காம வேற எதுல மாடு மேய்ப்பாங்க? இப்போ நேற்று சிவகிரி பக்கத்தில் வனத்துக்குள்ள வந்து மாடு போகக்கூடாது அப்படின்னு அங்க இருக்கிற வனத்துறை தடுக்கிறாங்க. மாடு மேய்க்கக்கூடாது என்பது தடுத்ததுனால மாடுகள் சாலையில் போய் முப்பத்தாறு மாடுகள் சாலையில் அடிபட்டு செத்துருக்கு. கூட்டம் கூட்டமாக மாடுகள் இப்படி சாலையில் சாகுது. ஒரு நிலத்துக்குள்ள நீங்கள் வந்து அணு உலை வைக்கலாம், ராக்கெட் ஏவுதளம் வைக்கலாம், கல்குவாரி அமைக்கலாம், காத்தாலைகள் அமைக்கலாம், சுற்றுச்சூழலை மாசடையக்கூடிய எல்லா திட்டத்தையும் கொண்டு வரலாம். இந்த மாடுகள் மேய்வதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா?
இந்த மாடுகள் மேய்வதனால ஏதாவது அணு க உலை க கதிர்வீச்சு வருமா? இந்த மாடுகள் மேய்வதனால பறவைகளோ மற்ற உயிரினங்களோ பாதிக்கப்பட போகுதா? இந்த க இந்த மாடுகள் மேய்வதனால வனத்திற்கோ வனத்துறைக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு இல்லை? மாடு வந்து உள்ளே போனால் அந்த மாட்டோட ஸ்மெல்லை வச்சுக்கிட்டு காட்டு மிருகங்கள்லாம் வந்துடும். காட்டு மிருகங்கள்லாம் வந்து மாட்டை மாட்டை விளையாட்டு போகிறோம். அவ்வளவு அக்கறை ஒன்று உங்களுக்கு இல்லையே. காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்களால் மாட்டுக்கு பாதிப்பு இல்லை, நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காவல்துறையாலும் இந்த வனத்துறையாலும் இந்த அப்பாவு போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களால தான் அங்கே பிரச்சனையே. என்னன்னா ச தொடர்ச்சியாக இந்த ராதாபுரம் பகுதியுடைய கீதாரிகள் இந்த மேய்ச்சல் நிலத்தை மேய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இவர்கள் தொடர்ச்சியாக மரியாதைக்குரிய தமிழ்நாடு சபாநாயகர் சட்டமன்ற உறுப்பினர் போய் புகார் அளிக்கிறாங்க. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் தானே அதுக்கு பொறுப்பாளர், அவர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. ஐயா அந்த மாதிரி மேய்ச்சல் நிலத்துக்கு எங்களுக்கு வந்து அனுமதி வாங்கி கொடுங்கன்னு புகாரை வாங்கி வச்சுக்கிறது. புகாரை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த உரிமையை மக்கள் கேட்குறாங்களோ அதற்கு இவர் பேச மாட்டார். சட்டசபையில் யார் என்ன பேசணும்னு தீர்மானிக்கிற இடத்துல சபாநாயகர் இருக்கார். ஆனால் அவர் சொந்த தொகுதிக்குள்ளேயே ஓராயிரம் சிக்கல் இருக்கு. அந்த சொந்த தொகுதிக்கு பேச வக்கில்லாத இவர் ஸ்பீக்கர். தன் சொந்த தொகுதி மக்களுடைய குரலாக ஒலிக்க முடியாதவர், தன் சொந்த தொகுதிக்கு எந்த விதமான நல்லதையும் செய்யாம இவரை வந்து கடந்த முறை வந்து அறுபது ஓட்டு எழுபது ஓட்டு தோக்கடிச்சாங்கன்னு சொல்லி இந்த முறை வந்து பெரும்பான்மையாக வெல்லணும்னு சொல்லி வேலை பார்த்தவர். இந்த எழுதி வச்சுக்கொள்ளுங்கள், இந்த தேர்தலில் கேவலமாக அப்பாவு தோற்க போறாரு. இது போல ஆக்கிரமிப்பினால ஒரு சாதாரண ஒரு அரசு பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்தவர் இன்னையுடைய சொத்து மதிப்பு என்ன? ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அப்பாவுனுடைய இன்றைய சொத்து மதிப்பு லீகலா இல்லீகலா எவ்வளவு? தேர்தல் ஆணையத்தில் நீங்க அஃபிடவிட் போடுறீங்களா, அதுல இல்லை, அது இல்லாம எவ்வளவு சொத்து? ஒரு அரசு பள்ளியினுடைய ஆசிரியருக்கு எவ்வளவுங்க பெருசா சம்பளம் இருக்கும்? அரசு பள்ளியினுடைய ஆசிரியராக இவ்வளவு சட்டையை போட்டுக்கிட்டு எளிமையினுடைய சிகரம் போல தன்னை காட்டி கொடுத்த அப்பாவை இன்னைக்கு பலாயிரம் கோடிகளுடைய அதிபதி. அமைச்சராக இருந்து கொள்ளடிக்கிற கும்பல் வேற, அமைச்சராகவே இல்லாம வெறும் சபாநாயகர் இருந்து பேசி பேசியே பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பை ராதாபுரத்துல அழிச்சிருக்காரு. ராதாபுரமாவே அப்பாவுபுரமாக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. வனத்தினுடைய எல்லை பகுதியில மேய்ச்சல் நிலம் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு முந்நூறு மாடு வந்து மேய்ஞ்சா அந்த ஒட்டுமொத்தமான வனத்துக்கும் பாதிப்பு. ஆனா நூத்துக்கணக்கான ஏக்கரை அப்பாவு போன்றவர்கள் ஆக்கிரமிச்சிருந்தா அது எந்த பாதிப்பும் இல்லையா? வனத்துறை அதிகாரி இதுக்கு மட்டும் வந்து களத்துக்கரைக்கு வரீங்க. இருநூத்தி ஐம்பது வனத்துறை காவலர்களும் வனத்துறை அதிகாரிகளும் இன்னைக்கு குவிக்கப்பட்டிருக்காங்க. எது மாடு மேஞ்சிடக்கூடாது. எவ்வளவு அக்கறை பாருங்க வனத்தின் மீது. மாடு மேய்ஞ்சா வனத்துக்கு பாதிப்பான். ஆனா வனத்தை ஆக்கிரமிச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு, குழு குழுன்னு பங்களா கட்டி உட்கார்ந்துருக்காரு, அவர் அங்க வந்து மாந்தோட்டம் போட்டு வச்சிருக்காரு. அது எந்த பாதிப்பு உருவாக்கலையா? நீங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை இருக்கும்னா தமிழ்நாடு வனத்துறை அம அமைச்சருக்கு சொல்லி வன அதிகாரிகளுக்கு சொல்லி அந்த நிலத்தை அளந்து பாருங்க.
சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய பட்டா லேண்டு எவ்வளோ இருக்கு, அவர் ஆக்கிரமிச்சது எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அவருடைய குட்டு வெளுத்து போயிடும். மகேந்திரகிரி மலையில் உருவாக்கக்கூடிய காற்றாறு கஞ்சிப்பாறை என்கிற அணைக்கட்டுக்கு வருது. இந்த அணைக்கட்டுல அறுபது விழுக்காடு நீர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு, நாற்பது விழுக்காடு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, நாற்பது விழுக்காடு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இன்றைக்கும் சரிபங்கு நீர் வழங்கப்படுகிறது. ஆனால் அறுபது விழுக்காடு ரா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்ட ராதாபுரத்துக்கு வரல. ஏன்னா இந்த ஆலந்துறை ஆற்றிலிருந்து அனுமதிக்கு வரக்கூடிய தண்ணீர் வழித்தடம் அளிக்கப்பட்டிருக்கு, நீர்வழிப்பாதை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நீர்வழிப்பாதை இழுத்து மூடிட்டார் அப்பாவு. மூடியதால கிட்டத்தட்ட அனுமதியிலிருந்து நூத்தி அஞ்சு குளங்களுக்கு, ராதாபுரத்தில் மட்டும் நூத்தி அஞ்சு குளங்களுடைய தண்ணீர் வரல. தண்ணீர் வரால நீ அங்க குளம் காஞ்சி போச்சு. குளம் காஞ்சதுனால விவசாயம் செய்ய முடியல. விவசாயம் செய்ய முடியல. பெரும்பான்மை ராதாபுரம் தொகுதியில் விவசாயிகள் நிலத்தை காத்தாடிகளுக்கும் எல்என்டி போன்ற கல்குவாரிகளுக்கும் வித்துட்டு மும்பை போன்ற மாநகரங்களுக்கு குடியேற வேண்டிய தேவை ஏற்பட்டது. இன்னைக்கு வெளி மாநிலத்துக்கு போய் அந்த மக்கள் வடை போட்டு, இட்லி கடை போட்டு, ஹோட்டல் வச்சு வியாபாரம் செய்து பிழைக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இங்க அப்பாவு போன்ற பெரும் முதலாளிகள் கல்குவாட்ட கமிஷன் வாங்கி, எல்என்ட கமிஷன் வாங்கி, காத்தாடிட்ட கமிஷன் வாங்கி நிலத்தையும் ஆக்கிரமித்து, நீர்வழித்தடத்தை ஆக்கிரமிப்பு, மேய்ச்சல் நிலம் ஆக்கிரமிப்பு, மலைப்பாதை ஆக்கிரமிப்பு, நீர் வரக்கூடிய தடத்தை அடைச்சு வச்சது என்று இவ்வளவு குற்றங்களை செய்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காருன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறார் அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தேதியில் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட வன உரிமை கிராம சபையினுடைய அறிவிப்பு பலகை மேய்ச்சல் வரைபடம். காலங்காலமாக இந்த மக்கள் வலசை மகேந்திரகிரி மலையில் மேய்ச்சலில் ஈடுபட்ட பகுதியினுடைய வரைபடத்துடன் ஒரு அறிவிப்பு பலகை, அந்த வன உரிமை கிராம சபையினுடைய தீர்மானத்தின்படி ஒரு அறிவிப்பு பலகையை திறக்க இருந்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பதாகையை திறக்க இருந்தார். சட்டப்படி நடத்தப்பட இருந்த அந்த நிகழ்வை சட்டவிரோதமாக வனத்துறையினுடைய தவறான பண கொள்கையின் வாழ்ந்து காவல்துறை எங்களை நள்ளிரவில் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறது. பணகுடி கிராமம் முழுக்க இருக்கக்கூடிய அப்பாவி மேய்ச்சல்காரர்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் வருகிறது. பட்டியில் மாடுகளை மேய்ச்சலுக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் கீதாரிகள் மூன்று பேரை வந்து மண்டபத்தில் பிடித்து அடைத்து வைக்கிறது. இந்த சூழலில் மாடுகள் பட்டினி கிடக்கிற அவலம் ஏற்பட்டிருக்கிறது.
இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் பொறுப்பாளர்களையும் வீட்டுக்காவல வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன கஞ்சா வித்தாங்களா, அபின் வித்தாங்களா, ஹெராயின் வித்தாங்களா, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்களா, இல்லை பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டாங்களா, இல்லை ஆத்தமல்ல கொள்ளையடிச்சாங்களா, இல்லை கனிம வளத்தை கொள்ளையடிச்சாங்களா? ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் சட்டவிரோத ஒரு போராட்டம் பண்ண போதுங்க அப்படி தான் இருக்கா? இல்லை இந்த அரசுக்கு எதிராக தூண்டிவிட போறாங்களா? ஐயோ, மாட்டை கொண்டு போய் மேய்ப்பதற்கான உரிமை இருக்கு என்ற ஒரு பலாகையை திறக்க போறாங்க. ஒரு ஒரு போர்டு, ஒரு நாலுக்கு அஞ்சு ஒரு போர்டு. அந்த போர்டை திறக்க போனதுக்கு இவ்வளவு பதட்டம் ஏற்படுதுன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் எவ்வளவு பெரிய நில ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது. தன்னுடைய ஆக்கிரமிப்பு, தன்னுடைய குட்டு, தன்னுடைய சாயம் வெளுத்துவிட குடும்பத்திற்காக திட்டமிட்டு அப்பாவு நடத்தக்கூடிய இந்த நாடகம் தான் அண்ணன் சீமானவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் முடக்க நினைக்கிற இந்த வீட்டுக்காவல் வைக்கக்கூடிய இந்த திட்டம். இதை முறியடித்து நாம் தமிழர் கட்சி சட்ட ரீதியாக போராடி அப்பாவு ஆக்கிரமித்திருக்கிற அந்த நிலத்தை மீட்டு அப்பாவு செய்த தவறுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.